பலம் இல்லாததால் பதுங்கல் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ஆகியோரின் இரவல் உதவி காரணமாகத்தான் பிரதமர் பதவியில் நரேந்திர மோடி இருக்கிறார். அவரால் நினைத்ததை செய்ய முடியாது என்று தொடர்ந்து நாம் சொல்லி வந்தோம். ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதாவில் அது தெரிந்துவிட்டதா? நாடாளுமன்றத்தில் ஒரு மசோதாவை தாக்கல் செய்து அதனை நிறைவேற்றுவதற்கு பெரும்பான்மை பலம் இருந்தால் போதுமானது. அதே நேரத்தில் அரசியல் சாசனம் தொடர்பான மசோதாவாக இருந்தால் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை வேண்டும். மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை தனிப்பட்ட முறையில் பாஜகவுக்கு இல்லை, கூட்டணியாக சேர்ந்தாலும் இல்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலுடன் அனைத்து மாநில சட்டசபைக்கும் யூனியன் பிரதேச சட்டசபைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்த வழிவகை செய்யும் அரசமைப்பு சட்ட திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் யூனியன் பிரதேசம் சட்ட திருத்த மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகியவை மக்களவையில் நேற்றைய தினம் தாக்கல் செய்யப்பட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்துக்காக அரசியல் சாசனத்தில் எண்பத்தி ரெண்டு, எண்பத்து மூன்று, நூற்று எழுபத்தி ரெண்டு மற்றும் முன்னூற்று இருபத்தி ஏழு ஆகிய நான்கு பிரிவுகளில் மொத்தம் பதினேழு திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். இந்த மசோதாவை மக்களவையில் அறிமுகம் செய்வது தொடர்பான வாக்கெடுப்பின் முடிவுகளை மக்களவை சபாநாயகர் அறிவித்தார். இந்த மசோதாவிற்கு ஆதரவாக இருநூற்று அறுபத்தி ஒன்பது வாக்குகளும் எதிராக நூற்று தொன்னூற்று ஆறு வாக்குகளும் இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதாவை சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் தாக்கல் செய்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதா குறித்து நாடாளுமன்றத்தில் பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அரசியலமைப்பை மாற்றக்கோரும் இந்த மசோதா ஒன்றிய அமைச்சரவையில் விவாதிக்கப்பட்ட போது இந்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்ப வேண்டும் என பிரதமர் மோடி தனது கருத்தை வெளிப்படுத்தியதாக சொன்னார். பிரதமர் மோடி ஏன் அப்படி சொன்னார் என்றால் தனது பலவீனத்தை மறைக்கவே அப்படி சொன்னார். மக்களவையில் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐநூற்று நாற்பத்தி மூன்று. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை நிறைவேற்ற மொத்தம் முன்னூற்று அறுபத்தி ரெண்டு எம்பிக்களின் ஆதரவு தேவை. ஆனால் மக்களவையில் பாஜக கூட்டணிக்கு இருநூற்று தொன்னூற்று மூன்று எம்பிக்கள் மட்டுமே உள்ளனர். இந்தியா கூட்டணிக்கு இருநூற்று நாற்பத்தி ஒன்பது எம்பிக்கள் உள்ளனர். இவர்கள் தவிர ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ், சிரோன்மணி அகாலிதளம் மற்றும் சுயேட்சைகள் என பதினோரு உறுப்பினர்கள் உள்ளனர். இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை எதிர்ப்பதால் எந்த கூட்டணியிலும் இல்லாத பதினோரு உறுப்பினர்கள் ஆதரவு அளித்தாலும் கூட ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை மக்களவையில் ஒன்றிய பாஜக அரசால் நிறைவேற்ற முடியாது என்று முரசொலி நாளேடு விளக்கியுள்ளது. அதேபோல் மாநிலங்களவையில் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை இருநூற்று நாற்பத்தைந்து. இதில் எட்டு இடங்கள் காலியாக உள்ளன. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை மாநிலங்களவையில் நிறைவேற்ற மொத்தம் நூற்று ஐம்பத்தி எட்டு எம்பிக்களின் ஆதரவு தேவை. ஆனால் மாநிலங்களவையில் பாஜக கூட்டணிக்கான ஆதரவு நூற்று இருபத்தைந்து எம்பிக்கள் மட்டுமே. மாநிலங்களவையில் இந்தியா கூட்டணிக்கு நூற்று பனிரெண்டு உறுப்பினர்கள் உள்ளனர். ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சிக்கு எட்டு உறுப்பினர்கள், பிஜு ஜனதாதளம் கட்சிக்கு ஏழு உறுப்பினர்கள், தெலுங்கானா ராஷ்டிரிய சமிதி கட்சிக்கு நான்கு உறுப்பினர்கள், அதிமுகவுக்கு மூன்று உறுப்பினர்கள், பகுஜன் சமாஜ், மிசோ தேசிய முன்னணி கட்சி ஆகியவற்றுக்கு தலா ஒரு உறுப்பினர் என மற்றவைகளாக இருபத்தி நான்கு உறுப்பினர்கள் உள்ளனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவுக்கு அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் ஆதரவளித்தாலும் கூட மசோதாவை நிறைவேற்றுவது என்பது சாத்தியமில்லை என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா வாக்கெடுப்பின் போது மக்களவையில் இருபதுக்கும் மேற்பட்ட பாஜக எம்பிக்கள் பங்கேற்கவில்லை. வாக்கெடுப்புக்கு முன்னதாக அனைத்து எம்பிக்களிடமும் கட்டாயம் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ள வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. அந்த உத்தரவின்படி அனைத்து எம்பிக்களும் கட்டாயம் அவையில் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இருபதுக்கும் மேற்பட்ட எம்பிக்கள் அவையில் இல்லாதது பாஜக தலைமையை அதிருப்தியடைய செய்திருப்பதாக கூறப்படுகிறது. எப்படியும் நிறைவேற்ற முடியாது என்று அவர்களுக்கே தெரிந்து அலட்சியமாக இருந்துவிட்டார்கள் போலும். இதை உணர்ந்தே மசோதாவை தாக்கல் செய்த உடனேயே நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஆய்வுக்கு ஒன்றிய பாஜக அரசு அனுப்பியிருக்கிறது. தனது பலவீனத்தை மறைக்கும் வகையில் கூட்டுக்குழு ஆய்வை பயன்படுத்தி கொண்டது பாஜக. பலம் இல்லாததால் பதுங்கிவிட்டது பாஜக என்று முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது.